Hello friends, welcome to Awesome Life channel. இந்த வாரம் ஃபுல்லாக பொங்கல் நல்லா நம்ம செலிப்ரேஷன் பண்ணி முடிச்சாச்சு. பொங்கல் ஹாலிடேஸ் எல்லாம் எல்லாருக்கும் முடிஞ்சிருச்சு. ஸோ இப்போ அகெயின் நம்ம என்ன ரொட்டீனோ அது ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ இப்போ இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, இந்த ப்ராக்கோலி வச்சு ஒரு மசாலா எப்படி செய்கிறதுன்றதான் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம காலிஃப்ளவர் வச்சு நிறைய செஞ்சுருப்போம். மோஸ்ட்டாக இந்த ப்ராக்கோலி வச்சு செய்ய மாட்டோம். இது வந்து பச்சை பூ சொல்லுவாங்க. ஸோ இது எப்படி செய்கிறதுன்றதான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இதில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ இதுக்கு ஃபஸ்ட்டு நான் பாத்திரம் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதுக்கப்புறம் ஆஸ் யூஷுவல் நம்ம ஸ்பைசஸ் கரம் மசாலா ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு 3 வெங்காயம் நான் ஆட் பண்ணியிருக்கேன். மீடியம் சைஸ் ஆனியன் தான். ஸோ இதை நல்லா சாப் பண்ணிவிட்டு இதில் நல்லா வதக்கணும், இந்த எண்ணெயிலே வதக்கணும். அதுக்கப்புறமா ஒரே ஒரு தக்காளி தான், உங்களுக்கு வேணும்னா 2 தக்காளி கூட ஆட் பண்ணிக்கோங்க. பட் தக்காளி புளிப்பு அதிகமாகிடும். ஏன்னா இதில் நம்ம கொஞ்சம் கர்டு ஆட் பண்ண போகிறோம், தயிர் சேர்க்க போகிறோம். ஸோ அதனால் நான் ஒரே ஒரு தக்காளி தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்படி இல்லைன்னா இஞ்சி பூண்டு தட்டி போட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டும் வாசனையும் ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியாக இருக்கும். ஸோ இந்த இடிக்கல் இருந்ததுன்னா அதில் நல்லா இடித்து கூட போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதை நல்லா தக்காளியெல்லாம் கொஞ்சம் மேஷ் ஆகட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இப்போ நான் வந்து ஒரே ஒரு table spoon chilli powder add பண்ணியிருக்கேன். வெறும் மிளகாத்தூள் தான் ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா மஞ்சள் தூள் வந்து ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த மிளகாத்தூளும் மஞ்சத்தூளும் இந்த வெங்காயம் தக்காளி இடித்த இந்த இஞ்சி பூண்டு இதோடு சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிடுங்க. இதை கொஞ்சம் பொறுமையாக செய்யணும் ஃப்ரெண்ட்ஸ். மோஸ்ட்டாக நான்ஸ்டிக் மாதிரி இருந்ததுன்னா அதில் யூஸ் பண்ணுங்கள். இல்லைனா இரும்பு கடாய் மாதிரி இருந்தால் அதில் கூட யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா இதுக்கு நம்ம ரொம்ப ஆயில் சேர்க்க போகிறதில்ல. எப்போவுமே நான் ஆயில் ரொம்ப கம்மியாக தான் சேர்த்துப்பேன். ஸோ நீங்களும் ஆயில் ரொம்ப கம்மியாகவே சேர்த்துக்குங்க, ரொம்ப உடம்புக்கும் நல்லது. அது மட்டும் இல்லாமல் இது வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப ஹெல்த்தி, நமக்குமே ரொம்ப ஹெல்த்தி இது. ஸோ இந்த ப்ராக்கோலி வந்து இது வந்து தோசை, இட்லி, சப்பாத்தி, பூரி இந்த மாதிரிக்கும் சாப்பிட்லாம். புலாவ் மாதிரியான ஐட்டமுக்கும் நம்ம இதை சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். இது நிறைய பேர் வீட்டில் செய்கிறதில்ல, ஆனால் இது ரொம்ப நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும் சிக்கன் மாதிரி. அது மட்டும் இல்லாமல் இதில் நிறைய சத்துக்கள் நிறைந்திருக்கிறதுனால நம்ம குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தா ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதில் கொஞ்சமாக நான் ஒரு 1/4 டம்ளர் தண்ணி ஆட் பண்ணி அந்த மசாலாவோட அந்த வெங்காய தக்காளியோட கொஞ்சம் கொதிக்கட்டும்னு நான் வச்சுருக்கேன். ஸோ இது கொஞ்சம் குக் ஆகட்டும் நான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ இது கொஞ்சம் குக் ஆனதுக்கப்புறமா இது வந்து பார்த்திங்கன்னா ஜீரகத்தூள் நான் 1 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். ஜீரகத்தூள் வந்து நான் 1 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா கரம் மசாலா தூள் நான் ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ஜீரகத்தூளும் இந்த கரம் மசாலா தூளும் நீங்கள் இந்த ஸ்டேஜில் சேர்க்கணும். இந்த ஸ்டேஜில் சேர்த்தா தான் உங்களுக்கு அந்த வாசனை வந்து வேறு லெவலாக இருக்கும். நீங்கள் மிளகாத்தூளோட சேர்க்க வேண்டாம், இப்போ தனியாக சேருங்க. இப்போ நான் சேர்த்துருக்கிறது வந்து இந்த ட்ரை ஃபெனுக்ரிக் சொல்லுவாங்க இல்லையா, கசூரி மேத்தி, அதாவது காஞ்ச வெந்தயக்கீரை, அதை நான் சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்துட்டு இந்த ட்ரை பவுடர் மசாலாவோடு சேர்த்து மறுபடியும் அந்த மிக்சரை நல்லா வதக்கிக்கோங்க. ஸோ ஆயில் ரொம்ப சேர்க்க வேணாம். ஸோ இதுலேயே நீங்கள் வதக்கினா போதும். நீங்கள் வேறு அலுமினிய பாத்திரம்லாம் யூஸ் பண்ணிங்கன்னா நிறைய ஆயில் தேவைப்படும். ஸோ இதுலேயே நீங்கள் வதக்கிக்கோங்க. ஸோ இது வதக்கும் போதே உங்களுக்கு நல்ல ஒரு ஃப்ளேவர் அண்ட் டிஃப்ரென்ஸ் தெரிய ஆரம்பிச்சிரும். இதுக்கப்புறமா ஒரு 50 ml, அதுக்கும் கம்மியாகவே ஒரு 25லேருந்து 30 ml தயிர் ஆட் பண்ணுங்கள்.
ஸோ இந்த தயிர் புளிப்பு கொடுக்கும். ஸோ இந்த தயிரை நான் இப்போ சேர்க்கறதுனால தான் நான் ஆல்ரெடி வந்து தக்காளி கம்மியாக சேர்த்துருக்கேன். நீங்கள் தக்காளியும் நிறைய சேர்த்துட்டு தயிரையும் நிறைய சேர்த்திங்கன்னா கொஞ்சம் புளிப்பாக இருக்க மாதிரி இருக்கும். அதனால் இந்த ஸ்டேஜில் தயிர் ஆட் பண்ணிவிட்டு அதை கொஞ்சம் நல்லா வதக்கிட்டு ஒரு அரை டம்ளர் நான் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். ரொம்ப தண்ணி சேர்க்கல, ஏன்னா இது வந்து ரொம்ப கிரேவி கிடையாது. இது ஒரு மசாலா மாதிரி தான். ஸோ இது ஒரு சப்ஜி மாதிரி, அதாவது தொட்டு சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். கிரேவி மாதிரி குழம்பு மாதிரி அந்த கன்சிஸ்டன்சி கிடையாது. ஸோ இப்போ இது கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சிருச்சு. நான் இப்போ இதுக்கு தேவையான சால்ட்டை ஆட் பண்ணிட்டேன். ஸோ சால்ட்டு நீங்கள் இந்த ஸ்டேஜ்லேயே கூட நீங்கள் செக் பண்ணிக்கோங்க எவ்வளோ இருக்குன்றதை. ஏன்னா இன்னும் நம்ம ப்ராக்கோலி ஆட் பண்ணல. ஸோ ஆட் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் இது எல்லாமே செக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ஸ்டேஜில் நான் செக் பண்ணதுக்கப்புறம் நான் ஆல்ரெடி பிளான்ச் பண்ணி வச்சுருக்கேன் ப்ராக்கோலி, அதாவது சுடுதண்ணி உப்பில் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அந்த ப்ராக்கோலிஸை இப்போ நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். இந்த மாதிரி ஒரு பூவாக பிச்சு எடுத்து போட்டுருங்க. இப்போ இது நல்லா அந்த மசாலாவோட நம்ம கோட் பண்ணணும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் கைவிடாமல் ஒரு 2 மினிட்ஸ் நல்லா கலந்து விட்டுக்குங்க. கலந்து விட்டதுக்கப்புறமா இதை இவ்வளோ தான். இப்போ நம்ம எல்லாமே ஆட் பண்ணிட்டோம். இப்போ இதை ஒரு 5 to 7 minutes இந்த மசாலாவோட இந்த ப்ராக்கோலியை நம்ம குக் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். ஸோ இதை நல்லா குக் பண்ணணும். ரொம்ப அவசரப்பட வேண்டாம், நிதானமாக குக் பண்ணுங்கள். ரொம்ப ஹை ஃப்ளேமில் குக் பண்ணிங்கன்னா கீழே இருக்க அந்த மசாலா வந்து உங்களுக்கு ட்ரை ஆகிடும், ப்ராக்கோலி வேகாமல் போயிடும். ஸோ அதனால் கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு குக் பண்ணிங்கன்னா ஒரு 5 to 7 மினிட்ஸில் ஃபுல்லாக மசாலாவோட கோட் ஆகி நமக்கு தேவையான இந்த ப்ராக்கோலி மசாலா ரெடி ஆகிடும். ஸோ இதுக்கு இப்போ நான் பச்சை கொத்தமல்லி ஆட் பண்ணியிருக்கேன். கொத்தமல்லி கடைசியாக சேர்க்கும் போது ரொம்ப வாசனையாகவும் டேஸ்டியாகவும் இருக்கும். ஸோ கடைசியாக நான் கொத்தமல்லியும் சேர்த்துருக்கேன். நிறைய பேர் கசூரி மேத்தி சேர்க்கும் போது கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்க்க மாட்டாங்க. பட் எனக்கு அது கொத்தமல்லியும் சேர்த்தா தான் அந்த ஃபைனல் டச்சு சவுத் இண்டியன் டிஷ்ஷை கொடுத்தா தான் நமக்கு அது பிடிக்கும். ஸோ அதனால் நான் கொத்தமல்லி ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ சூப்பரான ப்ராக்கோலி மசாலா ரெடி ஆகிடுச்சு. இது வந்து சர்வ் பண்ணும்போது சூடாக இருக்கும் போதே நல்லா ஒரு சப்பாத்தியோடையோ இல்லை ரைஸோடையோ வச்சு சாப்பிட்ருங்க. இது எதோட வேணாலும் சாப்பிட்லாம். சாம்பார் சாதம், ரசம் சாதம், புலாவு, இல்லை நம்ம வெஜிடபிள் பிரியாணிக்கு என்ன சைட் டிஷ் செய்யறது சம்டைம்ஸ் யோசிச்சுட்ருப்போம் இல்லையா? ஸோ அப்போ இந்த மாதிரி செஞ்சு கூட சாப்பிட்லாம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸில் எப்படி இருக்குது சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.